வணக்கம். இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்று இந்த குறிப்பிட்ட பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு சுயநலமான காரணம் உண்டு. நான் வாசித்த ஒரு கட்டுரை என்னுள் ஏற்படுத்திய கனத்தை, பாரத்தை உங்கள் மீது இறக்கி வைப்பதன் மூலம் சற்றே இளைப்பாறலாம் என்ற சுயநலம்தான் அது. ஆனால் வழியில் சில புன்னகைகளையும் என்னால் உத்தரவாதமாக அளிக்க முடியும். இன்று நாம் பார்க்க இருப்பது ஆ. முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய அங்கே இப்போ என்ன நேரம் என்ற கட்டுரை தொகுப்பை பற்றி. இதை அழிசி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தமாக 48 கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. இதில் நாம் பேச போகிற கட்டுரையின் பெயர் இந்த புத்தகத்தின் தலைப்பின் அதே பெயர் தான், அங்கே இப்போ என்ன நேரம். முத்துலிங்கம் அவர்கள் பணியில் இருந்த காலகட்டங்களில் அவர் அடிக்கடி வெவ்வேறு நாடுகளுக்கு மாற்றலாவது என்பது சகஜமாக நடந்து வந்த விஷயம்தான். அப்படி ஒரு முறை சூடான் நாட்டிற்கு அவர் மாற்றலாகிறாரு. அவருடன் அவருடைய மனைவியும் போகிறாங்க. அங்கே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து இருவரும் குடியேறுறாங்க. இவருடைய புத்தகங்கள் எல்லாமே 2 பெரிய பெட்டிகளில் அங்கே வந்து சேருது. முத்துலிங்கம் அவர்கள் வேலை செய்து வந்த அலுவலகத்தில் அவருடைய நெருங்கிய நண்பரான அலி என்ற பங்களாதேஷ் நாட்டுக்காரரும் பணிபுரிந்து வராரு. அவர் அடிக்கடி வேலை நிமித்தமாக பல நாடுகளுக்கு சென்று வருபவர். அப்படி நியூயார்க், டோக்கியோ போன்ற நகரங்களுக்கு போகும்போது அங்கிருந்து அலி அவர்கள் அப்பப்போ முத்துலிங்கம் அவர்களுக்கு தொலைபேசியில் அழைத்து பேசுவார். ஆனால் அலி அவர்களுடைய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, பூமியின் வெவ்வேறு பகுதிகளில் நேரங்கள் மாறுபடும் என்ற கான்செப்டே அவருக்கு புரியாது. பெரும்பாலும் சூடானில் நள்ளிரவு நேரமாக இருக்கும்போது தான் இவர் வேற நாட்டிலிருந்து கால் பண்ணுவார். முத்துலிங்கம் அவர்கள் ரிசீவரை எடுத்த உடனேயே அலி அவர்கள்கிட்ட முதல்ல வர கேள்வி, அங்கே இப்போ என்ன நேரம் என்பதுதான். லேட் நைட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே ஐயோ நேரம் ஆயிடுச்சா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அடுத்த முறையும் அதே நள்ளிரவு நேரத்திலே கால் பண்ணி அங்கே இப்போ என்ன நேரம் அப்படிங்கிற கேள்வியே கேட்பார். இது ஒரு வழக்கமாகவே அவர் வச்சுட்டு வந்திருக்காரு. அலி அவர்கள் திருமணமானவர். அவருக்கு 5 வயதில் நுஸ்ரத் என்ற மிக அழகான ஒரு பெண் குழந்தை. நுஸ்ரத் எப்பவுமே கால்களில் சிவப்பு நிற சாக்ஸ் மாட்டிக்கிட்டு ரொம்ப துரு துருன்னு அங்கே எங்கேயும் ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருப்பா. ஒரு நாள் அலி அவர்கள் ஜப்பான் நாட்டிற்கு மாற்றலாகிறார். அதனால அவருடைய குடும்பம் அதுவரை வாடகைக்கு குடியிருந்த வீட்டை காலி செய்துவிட்டு அலி அவர்கள் ஜப்பான் நாட்டிற்கு போயிடுவார். அவருடைய மனைவியும் குழந்தையும் ஒரு வாரத்துக்கு பிறகு பிளேன் டிக்கெட் ரெடி ஆனதுக்கு அப்புறமா அவங்களும் கிளம்பி அவர் கூட போய் சேர்ந்துப்பாங்க. இதுதான் பிளான். அதனால அந்த ஒரு வாரமும் அலி அவர்களுடைய மனைவியும் குழந்தையும் முத்துலிங்கம் அவர்களுடைய வீட்டில் தங்கிட்டு வருவாங்க.
அலி அவர்களுடைய மனைவி சுறுசுறுப்பில்லாத பெண்மணி. நுஸ்ரத்தை கொஞ்சுவதோ, பாசத்தோடு தலை சீவி விடுவதோ, ஆடை மாட்டி அழகு பார்ப்பதோ இது எதுவுமே செய்ய மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாமே நுஸ்ரத்தை செஞ்சிருவா. ஆனால் நுஸ்ரத் ஒரு பெரிய வாலு. அவளுடைய கையும் காலும் சும்மாவே இருக்காது, ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே இருப்பா. அங்கே தங்கியிருந்த ஒரு வாரமும் அவளுடைய அராஜகம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த வீட்டில் ஏற்பட்டிருக்க சேதாரங்களை வைத்தே அவள் போய் வந்த பாதைகளை நம்மளால் ட்ரேஸ் பண்ணிட முடியும். அந்த அளவு அராஜகம் பண்ணியிருப்பா. அவற்றை சுத்தப்படுத்துறதுக்கே முத்துலிங்கம் அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் நேரம் சரியாக இருக்கும். ஆனால் ரெண்டு பேருமே அந்த குழந்தை மேலே பெரிய பாசம் வச்சுருப்பாங்க. நுஸ்ரத்துக்கு புத்தகங்கள்னா ரொம்ப பிரியம். இவங்க வீட்டின் புத்தக அலமாரியின் அடித்தட்டில் ஹாம்லின் பதிப்பகம் பல வருடங்களுக்கு முன்பு பப்ளிஷ் பண்ணியிருந்த ஒரு தடிமனான உலக சரித்திர புத்தகம் இருந்திருக்கு. ரொம்ப ரேரான புக் அது. முத்துலிங்கம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு புக்கு. அதை பிரித்து வச்சுக்கிட்டு நுஸ்ரத் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பாள். அவளுக்கு வாசிக்கலாம் தெரியாது, ஆனால் அதில் பல மிக அழகான வண்ணப்படங்கள் இருக்கும். அந்த வண்ணப்படங்களை மணிக்கணக்காக பார்த்துட்டு இருப்பாள். சில நேரங்களில் அது மேலே தலை சாய்த்து உறங்கியும் போயிடுவா. மற்ற பொழுதுகளில் எல்லா விதமான அட்டூழியங்களையும் பண்ணிட்டு இருப்பாள். இப்படி நாட்கள் நகர்ந்து நகர்ந்து ஒரு வாரம் ஆனதுமே இவங்க ஏர்போர்ட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துடும். ஆனால் அந்த நாளாக பார்த்து அந்த ஊரில் மணல் புயல் உருவாகியிருக்கும். பின் மதியத்தில் தொடங்கி நடு சாமம் வரைக்கும் அந்த புயல் நீளும். இந்த புயலின் போது மணல் துகள்கள் வீட்டுக்குள்ளேயும் புகுந்து தரை முழுக்க ஒரு மெல்லிய தூசி படலமாக படிஞ்சிருக்கும். கடைசியில் ஒரு வழியாக புயல் ஓய்ந்ததுக்கு அப்புறமா இவங்க காரில் ஏறி ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே பிளேன் அறிவிப்பு வந்ததுமே நுஸ்ரத் யாருமே எதிர்பார்க்காத ஒரு காரியத்தை பண்ணுறா. முத்துலிங்கம் அவர்களையும் அவருடைய மனைவியையும் இருக்க கட்டி அணைத்து அழத் தொடங்கிடுறா. அவளுக்கு இவங்க ரெண்டு பேரையும் பிரிந்து வர்றதுக்கு மனசே இல்லை. அவங்க அம்மா எப்படியோ ஒரு வழியாக பிடித்து இழுத்து அவளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவள் அழுதுகிட்டே டாட்டா காமிச்சிக்கிட்டே போகிறா. இங்கே முத்துலிங்கம் அவர்கள் குறிப்பிடுறாரு, நாங்கள் இந்த ஒரு வாரமும் அந்த குழந்தைக்கு 2 பணியாட்களாக செயல்பட்டதை தாண்டி வேற அப்படி என்ன பண்ணிட்டோம்? ஆனால் அந்த சின்ன உயிரின் நுண்ணுணர்வு அன்பின் ஊற்று சுரக்கும் இடத்தை தானாக உணர்ந்திருக்கு. அதனால தான் எங்களை விட்டு பிரிந்து போகும்போது அவளால் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அவங்கள வழி அனுப்பிச்சு வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் காரில் ஏறி திரும்பி வீட்டுக்கு வராங்க. அதிகாலை 4 மணி இருக்கும். ரொம்ப களைப்பாக இருந்ததால் படுத்து உறங்கிடுவாங்க. அந்த களைப்பில் ஒரு விஷயத்தை கவனிக்க தவறிடுவாங்க. அதாவது அந்த வீட்டின் புத்தக அலமாரின் அடித்தட்டில் இருந்த அந்த தடிமனான உலக சரித்திர புத்தகம் இருக்கு இல்லையா, அது இப்போ காணாமல் போயிருக்கும். எங்கே போச்சுனே தெரியாது. எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்பாங்க, கண்டுபிடிக்கவே முடியாது. திடீர்னு முத்துலிங்கம் அவர்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. அதாவது அந்த புத்தக அலமாரியின் முன்னாடி இருந்த தரையில் மெல்லிய தூசி படலம் படிஞ்சிருக்கும் இல்லையா, அது மேலே சின்னஞ்சிறு பாதச்சுவடுகள் பதிந்திருக்கும். அந்த பாதச்சுவடுகள் புத்தகம் இருந்த திசையை நோக்கி நகர்ந்து போய் திரும்பி ரிட்டர்ன் ஆகி வந்திருக்கும். அதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நுஸ்ரத் தான் அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிருக்கா அப்படின்னு. ரெண்டு பேருக்கும் பேர் அதிர்ச்சி. 5 வயது சிறுமி பண்ணுற காரியம் அது அப்படின்னு நினச்சிப்பாங்க.
2 நாட்களுக்கு பிறகு அலி அவர்களும் முத்துலிங்கம் அவர்களும் தொலைபேசியில் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது இவர் அலி அவர்கள்கிட்ட இருந்து அந்த புத்தகத்தை பற்றி ஏதாவது பேச்சு வருதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருப்பார். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் அதை பற்றி பேசவே மாட்டார். இதுலேருந்தே கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும் அந்த பொண்ணு தான் அந்த எடுத்திருக்கு அப்படின்னு. ஆனால் முத்துலிங்கம் அவர்கள் ஏன் தேவையில்லாமல் நண்பர்கிட்ட அதை பற்றி கேட்டு சங்கடத்தை ஏற்படுத்தணும், கேட்காமலே விட்டுடலான்னு முடிவு பண்ணி அதை பற்றி பேசவே மாட்டார். ஆனால் அதற்கப்புறமா முத்துலிங்கம் அவர்களுடைய மனைவி சொல்லுவாங்க, நீங்கள் கேட்டிருக்கணும், அடுத்த முறை பேசும்போது நிச்சயமாக அதை பற்றி கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே அதுலேயே 6 மாதங்கள் ஓடிடும். 6 மாதங்களுக்கு பிறகு ஒரு அதிகாலை வேளையில் அலி அவர்கள்கிட்ட இருந்து தொலைபேசி அழைப்பு வரும். உடனே முத்துலிங்கம் அவர்களுடைய மனைவி அங்கேருந்து சைகையிலே சொல்லுவாங்க, இப்போவாது புத்தகத்தை பற்றி கேளுங்க கேளுங்கம்பாங்க. இவர் ரிசீவர் எடுத்து காதில் வைக்கிறாரு. அந்த பக்கத்துலேருந்து எந்த ஒலியுமே வரல. இவருக்கு ஏதோ தவறாகப்படுது. அலி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாரு. அந்த பக்கத்திலிருந்து அலி அவர்களுடைய குரல், எல்லாம் முடிஞ்சு போச்சு, நுஸ்ரத்தை இப்போ தான் அடக்கம் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு எதுவுமே புரியல, என்ன என்னன்னு கேட்குறாரு. அந்த முனையில இருந்து ஒரு சின்ன விக்கல், பிறகு ஒரு நீண்ட மௌனம். அதற்கப்புறமா என்ன நடந்தது அப்படிங்கிறத மெதுவாக அலி அவர்கள் விளக்குறாரு. அன்று காலை எப்பொழுதும் போல நுஸ்ரத் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போயிருக்கா. அங்கே திடீர்னு மயக்கமடைந்து கீழே விழுந்திருக்கா. அவளை தூக்கிட்டு மருத்துவமனை அவசர பிரிவுக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே மருத்துவர் பார்த்துட்டு ஏன்யூரிசம், அதாவது மூளையில் இரத்த நாளம் வெடித்து குழந்தை உயிரிழந்து விட்டதாக சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை கேட்டதும் முத்துலிங்கம் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அவரால் நம்பவே முடியல, ஸ்தம்பித்து போயிடுறாரு. நாள் முழுவதும் அவருக்கு அந்த குழந்தையின் ஞாபகமாகவே இருக்கு. நுஸ்ரத்தை முத்துலிங்கம் அவர்கள் எடுத்த ஒரு புகைப்படம் இன்னும் அவர்கிட்ட இருக்கு. அதில் நுஸ்ரத் பள்ளி சீருடை அணிந்து முதுகில் பையை மாட்டிக்கொண்டு சூரியனை பார்த்தபடி கண்களை சரித்து கொண்டு நின்றுட்டு இருக்கா. முத்துலிங்கம் அவர்களுடைய நிழல் அந்த குழந்தையின் மீது விழுது. அதுவும் அந்த புகைப்படத்தில் பதிந்து போயிருக்கு. மிக அழகான ஒரு ஃபோட்டோகிராஃப் அது. இங்கே எழுத்தாளர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அன்னைக்கு சூடானில் இரவு நான் உணவு அருந்தி கொண்டிருந்த அதே நேரத்தில் ஜப்பானில் நுஸ்ரத் அதிகாலையில் எழுந்து பல் துலக்கி அவளுக்கு தெரிந்த மாதிரி கோணல் மாணலா தலையை சீவிக்கிட்டு அந்த புதிய நாளை எதிர்நோக்கி தயாராக இருந்திருக்கா. இங்கே இரவு நேரத்தில் நிலவின் ஒளி இலைகளில் பட்டு என்னை வந்து அடைந்த அதே நேரத்தில் அங்கே நுஸ்ரத் பள்ளி சீருடை அணிந்து கால்களில் சிவப்பு சாக்ஸை மாட்டிக்கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போயிருக்கா. இங்கே நான் நித்திரையில் ஆழ்ந்து கனவுகளில் திளைத்து கொண்டிருந்த அதே நேரத்தில் அங்கே அந்த குழந்தை உயிரிழந்திருக்கா.
என்று அவர் சொல்கிறார். நுஸ்ரத்தின் மரணத்திற்கு பிறகு அலி அவர்களுக்கும் முத்துலிங்கம் அவர்களுக்கும் இடையே இருந்த தொலைபேசி உரையாடல்கள் நின்று போயிருது. இவருடைய உலக சரித்திர புத்தகம் இருந்த இடத்தில் ஏற்பட்ட அந்த வெற்றிடத்தை வேறு எந்த புத்தகத்தை கொண்டும் நிரப்ப முடியல. இவங்க சூடானிலிருந்து கிளம்பி வர வரைக்கும் அந்த இடம் நிரப்பப்படாமலே இருந்திருக்கு. ஒரு கிழவரின் உதிர்ந்து போன முன்வரிசை பல்லை போல அந்த சூனியமான இடம் நுஸ்ரத்தின் நினைவுகளால் நிரம்பியிருந்திருக்கு. இந்த கட்டுரையை வாசித்த பிறகு என்னுடைய மனதும் நுஸ்ரத்தின் நினைவுகளால் கனத்து போயிருந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த தரையில் படிந்திருந்த மெல்லிய தூசி படலத்தின் மீது பதிந்திருந்த பிஞ்சு பாதச்சுவடுகள், அவளுடைய கால்களில் அணிந்திருந்த சிவப்பு நிற சாக்ஸ், புத்தகத்தின் மீது தலை சாய்த்து உறங்கி போன அந்த கள்ளம் கபடமற்ற குழந்தையின் கற்பனை முகம், இவை அனைத்துமே என்னுடைய மனதில் துயரப் படிமங்களாக உறைந்து போய்விட்டன தான் சொல்லணும். இந்த புத்தகத்தில் இதை தவிர 47 கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றை வாசிக்கும்போது பல இடங்களில் நாம் புன்னகைப்போம், வாய்விட்டு சிரிப்போம். சில பகுதிகளை படிக்கும்போது நம் மனதில் ஒரு பெரிய பாரம் உண்டாகும். நம்முடைய குழந்தை பருவத்தை நினைத்து ஏங்குவோம். இப்படி பலவிதமான உணர்வுகள் இக்கட்டுரைகளை வாசிக்கும்போது நம்முள் ஏற்படும். இவற்றை படிக்கும்போது நம் மனதில் நீண்ட காலங்களாக இறுகி போயிருந்த அந்த உணர்வுகள் மிக யதார்த்தமாக அவற்றின் பரிசுத்த நிலையில் வெளிவருவதாலோ ஏனோ இந்த புத்தகத்தை வாசித்து முடிக்கும்போது நமக்கு எழுத்தாளரின் மீது ஒரு நன்றி உணர்வு ஏற்படுது. அதுதான் இந்த கட்டுரை தொகுப்பை ஒரு மகத்தான படைப்பாக மாற்றுது என்று நினைக்கிறேன். இதை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் என்று கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.